சற்று முன் வெளியான மகிழ்ச்சி அறிவிப்பு. பெண்கள் அனைவருமே மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய வகையில் ஒரு சூப்பரான அப்டேட் இப்போ வெளியாயிருக்கு. அதாவது பெண்கள் அனைவருக்குமே இலவசமாக தையல் மிஷின் கொடுக்க போகிறதா ஒரு தகவல் வெளியாயிருக்கு. இது எதன் அடிப்படையில் கொடுக்க போகிறாங்க, என்னென்ன தகுதிகள் வேணும், பெண்கள் அனைவருக்குமே கொடுக்க போகிறாங்களா, வயது வரம்பு என்ன, என்ன கடைசி தேதி, எப்படி நாம் இதற்கு விண்ணப்பம் செஞ்சு இந்த தையல் மிஷின் எத்தனை நாளுக்குள்ளே கொடுப்பாங்க அப்படின்ற கூடுதல் விவரம் தெரிஞ்சுக்க வீடியோ முழுமையாக பாருங்கள். அண்ட் ஃபர்ஸ்ட் டைம் இப்போ தான் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. ஆல்ரெடி பார்த்துட்டு இருக்க வியூவர்ஸாக இருந்தீங்கன்னா இன்னும் எந்த மாதிரியான கண்டென்ட்ஸ் வந்து கொடுக்கலாம் அப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள், உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கிறது. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். பெண்களின் முன்னேற்றத்திற்காகவும் நலனுக்காகவும் பார்த்தீங்கன்னா மத்திய மற்றும் மாநில அரசுகள் ரெண்டு பேருமே சேர்ந்து பல்வேறு நடவடிக்கைகளை, நலத்திட்ட உதவிகளை கொடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. அந்த வகையில் தான் பெண்கள் அனைவருக்குமே பொருளாதார ரீதியாக சுய தொழில் தொடங்கி முன்னேறணும் அப்படின்றதுக்காக இப்போ வந்து மத்திய அரசு இந்த தையல் மிஷின் இலவசமாக கொடுக்குற திட்டத்தை வெளியிட்டிருக்காங்க. அதாவது தமிழக அரசும் இலவச தையல் மிஷின் கொடுக்குறாங்க. அதற்கு வந்து பார்த்தீங்கன்னா தையல் தெரிஞ்சிருக்கணும் அப்படின்ற அவசியம் வேணும். ஆனால் மத்திய அரசு கொடுக்கக்கூடிய இந்த இலவச தையல் மிஷினுக்கு உங்களுக்கு தையல் தெரிஞ்சிருக்கணும் அப்படின்ற அவசியமே கிடையாது. அனைவருமே விண்ணப்பம் செய்யலாம். மத்திய அரசு கொடுக்கக்கூடிய இந்த இலவச தையல் மிஷினோட திட்டத்தோட பேர் பார்த்தீங்கன்னா இலவச சிலாய் இயந்திர யோஜனா அப்படின்ற திட்டத்தின் கீழே தான் உங்களுக்கு அனைவருக்குமே வந்து இந்த தையல் மிஷின் அப்படின்றது இலவசமாக கொடுக்க போகிறாங்க. இந்தியா முழுவதுமே இந்த திட்டத்தின் மூலமாக தையல் மிஷின் அப்படின்றது அனைத்து பெண்களுக்குமே கிடைக்கும். அதாவது ஒவ்வொரு மாநிலத்துக்குமே சுமார் 50,000 பெண்களை வந்து தேர்ந்தெடுத்து அவங்களுக்கு இந்த இலவச தையல் மிஷின் அப்படின்றது கொடுக்க போகிறாங்க. அதுவுமே பார்த்தீங்கன்னா இதற்கு என்னென்ன தகுதிகள் வேணும் அப்படின்னா உங்களுக்கு வந்து தையல் தெரிஞ்சிருந்தாலும் சரி, தெரியல அப்படின்னாலும் சரி, பிற்படுத்தப்பட்ட வகுப்பினரை சேர்ந்த எஸ்சி, எஸ்டி, எம்பிசி, பிசின்னு சொல்லி யாராக இருந்தாலுமே உங்களுக்கு இந்த இலவச தையல் மிஷின் அப்படின்றது கிடைக்கும். வயது வரம்பு அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா 20 முதல் 40 வயதிற்குள்ள இருக்கக்கூடிய நபராக இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த வருஷத்துக்கான கடைசி தேதியாக வருகின்ற ஜூலை 25ஆம் தேதி தான் வந்து கடைசினும். ஸோ இதற்குள்ளே யாரெல்லாம் விண்ணப்பிக்கிறீங்களோ அவங்களுக்கு தான் இந்த தையல் மிஷின் கிடைக்கும் இந்த வருஷத்துக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தேவையான ஆவணங்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா உங்களோட ஆதார் அட்டை, பேன் கார்டு இருக்குன்னா அதை கொடுக்கலாம், வருமான சான்று இருக்குது அப்படின்னா அதை கொடுக்கலாம், ரேஷன் அட்டை, இருப்பிட சான்று, உங்களோட ரெஜிஸ்டர் மொபைல் நம்பர், அதுக்கப்புறம் பாஸ்புக் ஜெராக்ஸ், உங்களோட ஃபோட்டோ. ஸோ நீங்கள் வந்து மாற்றுத்திறனாளியாக இருக்கீங்க அப்படின்னா அதற்கான சான்று இருந்தால் கொடுக்கலாம். ஸோ இவை தான் தேவையான ஆவணங்கள். இதெல்லாம் எடுத்துகிட்டு உங்களுக்கு பக்கத்தில் இருக்க இ-சேவை மையத்துக்கு போயிட்டும் நீங்கள் விண்ணப்பம் செஞ்சுக்கலாம். இல்லைன்னா உங்ககிட்ட இருக்க மொபைல் மூலமாகவே நீங்கள் ஆன்லைனில் விண்ணப்பம் செஞ்சுக்கலாம்.
pmvishwakarma.gov.in. So இந்த pmvishwakarma.gov.in அப்படின்ற இணையதளத்துக்குள்ளார போயிட்டு நீங்கள் வந்துட்டு தேவையான அந்த படிவத்தை வந்து டவுன்லோட் பண்ணி விண்ணப்பம் செஞ்சுக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதற்கான கடைசி தேதி ஜூலை 25 தான். ஸோ யாருக்கெல்லாம் வந்து தையல் மிஷின் இலவசமாக வேணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ கட்டாயமாக வந்து அப்ளை பண்ணுங்கள். கண்டிப்பாக நம்ம அனைவருமே பிற்படுத்தப்பட்ட வகுப்பினரை சேர்ந்தவராக தான் இருப்போம் கண்டிப்பாக. இதை பற்றினா மேலும் விவரங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நான் சொல்ல இருக்கக்கூடிய வெப்சைட்குள்ளாரே போயிட்டு நீங்கள் செக் பண்ணி பார்க்கலாம். இல்லை வேறு ஏதாச்சும் டவுட் இருக்குது அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க, ஹெல்ப் பண்ண ட்ரை பண்ணுறேன். மேலும் இது போல் கவர்மெண்ட் அறிவிக்கிற அனைத்து உண்மை அப்டேட்களையும் உடனுக்குடனே தெரிஞ்சுக்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. நிறைய பேருக்கு ஷேரும் பண்ணுங்கள். அது மூலமாக அவங்களும் பயன்பெறட்டும். அண்ட் thank you for வாட்சிங்.